இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
கிருத்திகா, இவ்வளவு நாட்களாக காங்கிரஸ் ஆட்சியில நீங்க பெண்களுக்காக பெரும்பாலும் செய்யல, நாங்க தான் வந்து இந்த பத்தாண்டுகள்ல அதிகமா செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க ராஜலட்சுமி மேடம்.
ம் ஆஹ் முதல்ல இப்ப இன்னைக்கோட ட்ரெண்ட் வந்து பிஜேபி ஃபைல்ஸ் உமன் அப்படிங்கிறதான் காங்கிரஸோட ட்ரெண்டு. ட்விட்டர்ல போய் பார்த்தீங்கன்னா எந்தெந்த அளவுக்கு உமனுக்கு எதிராக ஆட்சி ஆகி இருக்குன்னு. நான் உண்மையில வந்து நான் முன்னேற்றத்தை பத்தி தான் பேச விரும்பினேன், எந்த கட்சியும் தாக்க விரும்பலை. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் சொல்ல வேண்டியிருக்கு. இன்று வரைக்கும் மணிப்பூர் பெண்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. ஆஹ் விளையாட்டு வீராங்கனைகளுக்கு நியாயம் இருக்கிறதா? அதுவும் இல்லை. சரி, நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற பெண்களுக்கு, தொழிலாளர் பெண்களுக்கு நியாயம் கிடைக்கிறதா? இல்லை. இன்னைக்கு ரோட்ல டெல்லியில இருக்கிற விவசாய பெண்களுக்கு நியாயம் இருக்கா? இல்லை. ஆஹ் பாலியல் பலாத்காரங்களுக்கு சரியான நடவடிக்கை இருக்கா? இல்லை. இதே சமயம் நிர்பயான ஒரு விஷயம் காங்கிரஸ் கட்சியில நடந்தது. இந்த விஷயம் நடந்தோடனே நிர்பயா ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக ஒரு சட்டத்தை, கடுமையான சட்டத்தை பாலியல் வன்புணர்வுக்கு முன்னாடி வந்து எடுத்து கொடுத்தாங்க. அடுத்து டௌரி ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு டௌரி ஆக்ட் வந்தது. கருவில் வந்து குழந்தையை, பெண் குழந்தையை அடையாளப்படுத்துவதற்கு எதிரான சட்டங்களில் ஆரம்பித்து மிக அதிக சட்டங்கள் இருக்கு. ரெண்டாயிரத்தி அதே ரெண்டாயிரத்தி பதிமூணுல நிர்பயா ஆக்ட் வந்தப்ப ஒர்க் பிளேஸ்ல உமன் வந்து ஹராஸ்மெண்ட், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது இல்லையா, அந்த ஹராஸ்மெண்ட்க்கு எதிராக ஒரு ஆக்ட் வந்தது. அதை தவிர நம் இந்த ஆக்ட் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வரலாம். டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்னு நம்ம வந்து செக்ஷுவல் வயலன்ஸ்க்கு எதிராக ஆக்ட் நடக்குது ஓகே, ஆனா டொமஸ்டிக் வயலன்ஸ்னு ஒரு ஆக்ட் இருக்கு, அது வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல வந்திருக்கு. ஆஹ் பஞ்சாயத்து இந்த முப்பத்தி மூணு பர்சன்ட் முப்பத்தி மூணு பர்சன்ட் சொல்றாங்க. காங்கிரஸ் வேணா இப்ப அந்த முப்பத்தி மூணு பர்சன்ட் பொது எலெக்ஷன்ல வேணா தவறி இருக்கலாமே தவிர பஞ்சாயத்து எலெக்ஷன்ல முப்பத்தி மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொண்டு வந்ததும் காங்கிரஸ் தான். இன்னைக்கு பல பஞ்சாயத்து தலைவிகளை நாம் பார்ப்பதும் காங்கிரஸ் தான். சோ ஆரம்பத்திலிருந்து குழந்தை திருமணம் தடுப்பிலிருந்து ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் பெண்களுக்கு உரிமையான அத்தனை சட்டங்களும் இருக்கு. சரி, அது இருக்கு. எதிர்கட்சியா காங்கிரஸ் வந்து பெண்களை பிராக்டிக்கலா என்ன கொண்டு வரணுங்கிறப்ப ராகுல் காந்தி வந்து புதுசா ஒரு
அதிகாரம் அளித்தல் அப்படிங்கிற இடத்துல வந்து காங்கிரஸ் இன்னும் கூடுதல், உங்களுக்கு பத்தாண்டுகள் யூபிஏ கவர்மெண்ட் ஆட்சியில இருந்தீங்க, அப்ப கொடுத்திருந்திருக்கலாமே.
ஆஹ் கண்டிப்பா கொடுத்திருக்கலாம். அந்த இப்ப வந்து என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஆக்டா, அதாவது ஒவ்வொரு சமயத்திலையும் பஞ்சாயத்து ராஜ்ல இருந்து ஆகட்டும், நூறு நாள் வேலை திட்டங்கள் ஆகட்டும், வீடு வழங்குதல், இப்ப பிரைம் மினிஸ்டர் யோஜனான்னு போடுற அத்தனையும் காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டங்கள் தான். அதை வந்து பேர் வந்து ஸ்டிக்கர் வந்து பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. அவங்க பெண்களுக்கான திட்டங்கள் மிக குறைவு தான். அதே சமயத்துல இப்ப பிராக்டிக்கலான ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா ராகுல் காந்தி வந்து பெண்களை வந்து அடிப்படை அரசியல் கற்கணும். நீ நம்ம வாரிசு அரசியல்னா முதல்ல ஏன் அரசியலுக்கு பெண்கள் வர முடியல அப்படின்னா அந்த எக்ஸ்போஷர் நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ உங்களுக்கு எனக்கும் எப்படி ஒரு எக்ஸ்போஷர், எப்படி அரசியல் கற்க முடியும்? நம்ம ஒரு எம்பி மகளாவோ எம்எல்ஏவோட வீடு வீட்டுல இருக்கிறவங்கள இருக்கிறவங்களாலேயோ தான் அரசியல் அப்படிங்கிற ஒரு துறைக்கே வர முடியும். புதிதாக ஒரு அரசியல் துறைக்கு வரணும்னா நம்மளால போஸ்ட் ஓட்ட போக முடியாது, நம்மளால வந்து ஒரு சாதாரண காங்கிரஸ் ஒர்க்கராவோ இல்ல பிஜேபி ஒர்க்கராவோ போக முடியாது. இதை விட ஆர்எஸ்எஸ் ரொம்ப முடியும். ஆர்எஸ்எஸ் சாகால பெண்களுக்கு பயிற்சியே கிடையாது. பெண்களுக்குன்னு தனி அணி வேணா வச்சிருப்பாங்களே தவிர்த்து ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு, அதாவது வர்ணாசிரமம் படி பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எந்த இடமும் இல்லை. அதை தான் இந்துத்துவா வர்ணாசிரமம் அப்படிங்கிறது. ஏன் விஸ்வகர்மான் என்று ஒரு
நீங்க சொல்ற வாதத்துக்கே எடுத்தோம்னா பெண்களுக்கு ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்களுடைய இயக்கங்கள்ல எந்த பணியும் இல்லாமல் இருந்தாலும் அவங்க சொல்றாங்களே, இவ்வளவு அமைச்சர்களை இருக்கிறாங்க, குடியரசுத் தலைவர் இருக்காங்க, ஆளுநர் ஆக்கி இருக்கிறோம், மாநில தலைவர் போஸ்ட் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பெண்களுக்கான அதிகாரங்களை நாங்க நிறைய கொடுத்துருக்குறோம். எங்க கட்சியுடைய துறை ரீதியான அணிகளுக்கு அணிகளுக்கு இடையே வந்து நாங்க முப்பது சதவீதம் பெண்களுடைக்கான இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறோம் அப்படின்லாம் சொல்றாங்களே.
ஓவியா மேடம் சொன்ன மாதிரி வாக்கு அரசியல்ங்கிறது தவிர்க்கவே முடியாது. பெண்களின் வாக்கு ஐம்பது பர்சன்ட். இத ஒரு கை பொம்மைகளை வைத்துக்கொண்டு, அதாவது அவங்க சொல் பேச்சு கேட்கும் பெண்களை வைத்துக்கொண்டு அவங்கள வச்சுக்கிட்டு உண்மையை சொன்னாங்கன்னா பிஜேபி அப்படிங்கிற ஒரு வர்ணாசிரமும் சரி விஸ்வகர்மா திட்டங்களும் சரி பெண்களுக்கு எதிரானவை. நம்மளுக்கு ஒரு மந்திரங்களை நீங்க போய் கேட்டு பாருங்களேன், பெண்களுக்கு சார்பா எதுவுமே இருக்காது. எந்த சனாதனம் அப்படின்னு சொல்றோம்ல, அதெல்லாம் பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயம்தான். அது இந்து மதத்தை நான் சொல்லலை, இந்து மதத்தில் இருக்கும் அடிமைத்தனத்தை சொல்கிறேன். எந்த மதத்திலும் சரி பெண்கள், மதம் என்றாலே பெண்களை அடிமைப்படுத்தும் ஒரு விஷயம்தான். அதை ஆதரித்து அதை கொள்கையாக வைத்திருக்கும் கட்சி எப்படிக்கு பெண்கள் வந்து சம உரிமை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சம உரிமை கிடையவே கிடையாது நமக்கு. இப்ப நான் ஒரு திட்டத்துக்கு நான் சொல்றேன்,
அப்ப பத்தாண்டுகள்ல சம உரிமை வழங்கப்படலன்றீங்களா? எதுல எல்லாம் வழங்கப்படலன்றீங்க நீங்க?
இன்னைக்கு பெண்களுக்கு நடக்க எதிராக நடக்கிற அநீதி தான். ஏன் இந்த அநீதி நடக்குதுன்னா ஆணாதிக்கம் வளர்ந்திருக்கு, கடுமையான குற்றங்கள் இல்லை. ஒரு வெளிநாட்டிலிருந்து வந்த பெண்ணுக்கு இன்னைக்கு நீதி கிடைக்கல. இப்ப வெளிநாட்டிலிருந்து வந்த பயணிகளுக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு போட்ட கேஸ் எல்லாம் போய் நீங்க டேட்டாவை எடுத்து செக் பண்ணீங்கன்னா தண்டிக்கப்பட்ட லிஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மி. சோ இப்ப தண்டிக்கப்படாதனால் ஆண்கள் ஏன் பில்கிஸ் பினோ அந்த அந்த கொடுமையை எப்படி சொல்றது, ஒரு பெண்ணோட கருவை எடுத்து வெளியில எடுத்து அந்த அவங்க பெத்த குழந்தைய தலையில அடிச்சு அந்த பெண்ணை ரேப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நியாயம் எப்படி இருந்தது தெரியுமா? அந்த அரசாங்கத்துல ஆஹ் அவங்க பிராமணர்கள் நல்லவர்கள், அதனால் விடுதலை செய்து விட்டோம் அப்படின்னு. இதை உச்ச நீதிமன்றம் கடுமையாக கண்டித்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காட்டி நம்ம நாட்டுல வந்து பெண்களுக்கான ஒரு நீதியோ நியாயமோ கிடைச்சே இருக்காது. சரி, விளையாட்டு வீராங்கனைகள் எத்தனையோ போராட்டம் பண்ணி பார்த்தாங்களே, என்ன நியாயம் கிடைக்குது நம்மளுக்கு? பெண்களுக்கு நியாயம் அப்படிங்கிறது மிக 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 குறைவாக தான் இருக்கு.
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்க கொடுக்கக்கூடிய அரசாங்கம் தான் மிக முக்கியமான அரசாங்கம். அதை விடுங்க, நூறு நாள் பெண் வேலை வாய்ப்பில் பெண்களுக்கு சம்பளமே கொடுக்கறது இல்ல.
இல்ல, நீங்க சொல்ற இந்த இன்சிடென்ட்ஸ் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்றுதான். அதாவது இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அரசு வந்து இதற்கு சட்டங்கள் இயற்றுவதோட நிக்குது, கண்காணிக்கலங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இது உங்க காலகட்டத்திலையும் இருந்தது தானே. இதை நம்ம வெறும் வந்து இது அவங்க இன்னைக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தா பெரும்பாலும் அது எப்படியாக பார்க்கப்படுகிறதுனா அது அந்த அரசுடைய லா அண்ட் ஆர்டரா பார்க்கப்படுதே தவிர பெண்களுக்கு எந்த அரசா இருந்தாலும் பாதுகாப்பு கொடுக்கணுங்கிற இடத்துல குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பார்க்கறதா இன்னைக்கு அப்படியா நகருது? எந்த கேஸா இருந்தாலும் அப்படி நகர்றதே இல்லையே. அது பொது தளங்கள்ல விவாத பொருளே இப்படிதானே இருக்கு.
இதுல அடிப்படை வந்து ஆணாதிக்கம். ஆணாதிக்கத்தை ஆதரிக்கும் அரசர்களால் பெண்களோட பாதுகாப்பு கேள்விக்குறிகளாகும். அதனால் தான் ஹர்தாஸ்லேருந்து, உத்தரப்பிரதேஷ்லேருந்து, உஜ்ஜயினி சம்பவத்திலேருந்து, உத்தரப்பிரதேஷ்ல ஐஐடி சம்பவத்திலேருந்து இன்னைக்கு நேற்று ஆர்த்தி வரைக்கும் நடந்திருக்கிறது. ஆணாதிக்கத்தை வளர்க்கும் ஒரு அரசாங்கம். அந்த அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, பெண்களுக்கான பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து தண்டனைகளை வந்து சரியாக ஆண்களுக்கு கொடுக்காதனால், ஏன் வந்து மல்யுத்த வீராங்கனைகளுக்கு எதிராக ஏன் இன்னைக்கும் தண்டனை கொடுக்க முடியல, ஏன் அவங்களுக்கு நியாயம் கொடுக்கல அப்படின்னா அந்த இடத்துல ஆணாதிக்கத்தை அவங்க சப்போர்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். ஏன் மணிப்பூர் பெண்களுக்கு இன்னி வரைக்கும் நியாயங்கள் கிடைக்கல அப்படின்னா, ஒரு போரோ பிரச்சனையோ நடந்ததுன்னா பெண்களை என்ன வேணாலும் அவங்க பிறப்புறுப்பை என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆணாதிக்கத்தை நம்ம அலோ பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடிய அரசு தான் பெண்களுக்கு பாதுகாப்பான அரசு.
சரி, காங்கிரசுடைய தேர்தல் வாக்குறுதியில இதையெல்லாம் சரி செய்ய என்ன சொல்ல போறீங்க?
இது இதை வந்து சரி செய்யறதுக்கு அப்படிங்கிறப்ப இந்த உடனடியாகவே பெண்களுக்கு பாதுகாப்பான சட்டங்களை, கடுமையான சட்டங்களை உடனடியாக ஏற்ற ஏற்றது மட்டும் இல்லை, ஆல்ரெடி இருக்கு, நிர்பயா ஆக்டே இருக்கு. அந்த நிர்பயா ஆக்டை செயல்படுத்த ராகுல் காந்தி மிக முனைப்பாக இருக்கிறார். அதை அடுத்து அடுத்து இன்னொரு திட்டம் என்ன அப்படின்னா, பெண்களை பொலிட்டிக்கலா ரோல் பண்றதுக்கு இந்திரா ஃபெலோஷிப் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட ஸ்போக்ஸ் பர்சன் தான் நான். அந்த ஃபெலோஷிப் ப்ரோக்ராம்ல என்ன பண்றோம் அப்படின்னா, இந்தியா ஃபுல்லா இது வரைக்கும் நாலாயிரம் பெண்கள் இணைந்திருக்காங்க. அந்த பெண்களுக்கு அடிப்படை அரசியல் பயிற்சியை கொடுக்குறாங்க. இதை கேட்கிறவங்க யார் வேணாலும் உள்ள வந்து அடிப்படை அரசியல் பயிற்சி இந்திரா ஃபெலோஷிப்ல பெற முடியும். அதன் மூலமாக சக்தி கிளப்புகள் என்று உருவாக்கி ஒவ்வொரு ஒவ்வொருத்தவருக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் சமூக செயல்பாட்டுகள், சமூக அரசியலும் பெண் அரசியலும் பெண்களுக்கு இன்றைக்கு உறுதிமொழியே, எங்களோட உறுதிமொழியே பெண்ணுக்கான ஐம்பது சதவீதத்தை நோக்கி, சம உரிமையை நோக்கி போக வேண்டியதா எங்களோட உறுதிமொழி. சோ இந்த மாதிரி அரசியல் பயிற்சி இல்லாம நீங்க பெண்களை வாங்க வாங்கன்னா திருப்பி திருப்பி அவங்க யாரையோ நம்பிதான் வருவாங்க. ஆனா அடிப்படை எக்ஸ்போஷர் வேணும், அதற்கான பயிற்சி வேணும். மேடம் சொன்னாங்களே ஸ்டார்ட் அப் அப்படின்னு, ஸ்டார்ட் அப்புக்கு வந்து அடிப்படை பயிற்சி வேணும். எல்லாத்துலயும் அடிப்படை பயிற்சி பெண்களுக்கு பின்தங்கி தான் இருக்காங்க. அவங்களுக்கு பயிற்சி கொடுப்பதும் அரசின் கடமை, கட்சியின் கடமை. அதை காங்கிரஸ் சரியாக செய்கிறது.
பேசலாம்.